Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
இன்னைக்கு என்னோட சைட்லேருந்து ஒரு சின்ன ஒரு அப்சர்வேஷன் சொல்றேன். இது விசாரம்னு சொல்ல முடியல. இந்த நைட்ல வந்து நமக்கு கனவுகள் வருது. எல்லா நாளும் வந்து கனவு வராது. பட் சில நாட்கள்ல வந்து முன்னாடி எல்லாம் கனவு வரும்போது அந்த கனவு அப்படிங்கிறது ஒரு என் கண்ட்ரோல் இல்லாத ஒரு என்னோட உணர்வு அதுல இருக்காது. கனவுங்கிறதே தெரியாது. காலையில எழுந்துருவேன். அப்ப எழுந்ததுக்கு அப்புறம் இது கனவா அப்படின்ட்டு ஞாபகம் இருந்ததுன்னா அது நினைச்சுப்பேன். அப்புறம் வந்து அடுத்த ஆக்டிவிட்டி அப்படியே போயிட்டு இருக்கும். சமீபமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த கனவுக்குள்ள அந்த கனவோட சீக்வென்ஸ் நடக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து சம்டைம்ஸ் ஒரு ரிலேட்டடா இல்லாம சீக்வென்ஸ் எல்லாம் நடக்கும், அன்ரிலேட்டடா இருக்கும். இல்லைன்னா டைமிங் வந்து பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் சம்டைம்ஸ் நடக்கும். சம்பந்தமே இல்லாத சீக்வென்ஷியல் ஆர்டர்ல நடக்கும். முன்னாடி எல்லாம் அது சுத்தமா அந்த என்ன ஆர்டர்ல நடந்தாலும் எப்படி இருந்தாலும் அது தெரியாது. கனவா இருக்கும், அது ஜஸ்ட் அப்படி கனவா அப்படி இருக்கும். ஆனா இப்ப சமீபமா பாக்குறேன் என்னன்னா, அந்த சீக்வென்ஸ் போயிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு உணர்வு வருது. என்ன தோணுது அப்படின்னா, இது என்ன இப்படி, இது ஒரு வித்தியாசமா இருக்கே அப்படின்னு எனக்கும் தோணுது. அப்புறம் வந்து என்ன ஆகுது, அந்த கனவோட அந்த சீக்வென்ஸ் பார்த்து இது எதை நோக்கி போகுதுங்கிற மாதிரி ஒரு இந்த நான் சொல்ற தோட்டம் எல்லாமே வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கக்கூடியது. ஒரு ஆழ்ந்து இது கனவு, இது ரியாலிட்டி அதெல்லாம் தெரியல. ஆனா இந்த சீக்வென்ஸ் இதனுடைய அவுட்கம் வந்து ஒரு ஃபேவரபிள் அவுட்கமா ஒரு அன்ஃபேவரபிள் அவுட்கமா அப்படிங்கிற ஒரு அலர்ட் வர மாதிரி அந்த டைம்ல ஃபீல் ஆகுது. ஃபீல் ஆகி ஒண்ணு நானே ஒரு கணிப்பு, இது இப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு தோணுற மாதிரி இருக்கும். அது அதாவது அந்த அவுட்கம், எண்ட் அவுட்கம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கொஞ்சம் சீக்வன்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் போகுது. நான் என்ன அவுட்கம் எனக்கு அந்த பட்டுதோ அந்த அவுட்கம்ல வந்து நிக்குது. அதுக்கப்புறம் அந்த கனவு கலையுது. இது சில நேரங்கள்ல என்ன ஆகுது, இதே மாதிரி ஒரு அலர்ட் நடுவுல வருது. அந்த சீக்வென்ஸ் வந்து நானே திசை திருப்புற மாதிரி, என்னுடைய தாட் வந்து ஒரு திசை திருப்புற மாதிரி. அது தாட்டுன்னு சொல்ல முடியல, ஏதோ ஒரு அலர்ட் மாதிரி ஃபீல் ஆகுது. அது என்னால அதை கன்வே பண்ண முடியல.
ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, முன்னாடி ஒண்ணுமே தெரியாது. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு சீக்வன்ஸ் போனா கூட அது அப்படியே நம்ம ஃபுல்லா அப்படியே அதுலயே இருந்துட்டு அப்படியே வெளில வந்து ஓ இது கனவுங்கிற ரியலைசேஷன் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் வரும். இதுல எப்படின்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு அதை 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 உணர முடியுது. அதுல இது ஒரு கனவுங்கிறது வந்து நமக்கு ஒரு எந்த அளவுக்கு இப்போ ஒரு ப்ரொடக்டிவிட்டியில ஆட் ஆக போறது இல்லை இந்த மாதிரி விஷயங்கள். பட் அது வந்து புதுசா இருக்கு. அதுதான் சொல்ல வந்தேன் ஒரு அப்சர்வேஷன் அப்படின்ட்டு. இதே ஒரு விதத்துல எனக்கு ஹெல்ப் ஆகுது எப்படின்னா, ஒரு பதட்டம் தூங்கி எழுந்திருக்கும் போது இல்லை. ஏன்னா வந்து சம்டைம்ஸ் அன்ஃபேவரபிள் அவுட்கம் மாதிரி வரக்கூடிய கனவுகளோ இல்லைன்னா ஒரு பதட்டப்படுற மாதிரி சீக்வன்ஸோ அந்த மாதிரி வரும்போது அதனோட இம்பேக்ட் நமக்கு இருக்கும் இல்லையா, அது இல்லாம இது அவாய்ட் ஆகுது. ஸோ இப்படி ஒரு கடந்த கொஞ்ச நாட்களா இந்த மாதிரி நடக்குது ஸ்ரீ. இது ஒரு அப்சர்வேஷன், ஜஸ்ட் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.